இன்னைக்கு நாம் அந்த பந்தன முத்திரையை எப்படி வைக்கணும், எப்போ வைக்கணுங்கிற சூத்திரத்தோடு உங்களுக்கு சொல்லித்தர போகிறோம். அந்த முத்திரையோட பலன்களை நாம் ஏற்கனவே தெள்ள தெளிவாக சொல்லிட்டோம், ஒரு சந்தேகம் இருக்காது. இன்னொரு சந்தேகம் உங்களுக்கு தோணலாம், இதை பெண்கள் செய்யலாமா, மாதவிடாய் காலங்களில் செய்யலாமா, அசைவம் சாப்பிட்டுட்டு செய்யலாமா, இதெல்லாம் கேள்வி வரும். முத்திரையை ஆத்மார்த்தமாக ரசனை உணர்வுடன் செய்தால் போதுமானதே ஒழிய பிற கேள்விகளை இங்கே தவிர்த்துருங்க. நான் சேர்ல உட்காரலாமா, கீழே உட்காரலாமா, கிழக்க பார்க்கலாமா, மேற்க பார்க்கலாமா, இதெல்லாத்தையும் விட்டுருங்க. முத்திரையை சரியாக செய்ய வேண்டும் அப்படிங்கிறது மட்டும்தான் இங்கே ரூல். ஸோ நீங்கள் கேள்விகளை எல்லாம் தவிர்த்துருங்க. எப்பவுமே யார் வேணாலும் தொடர்ந்து செய்யலாம். மாலை வேளைகளில் சூரியனுடைய மறைவுக்கு பின்னால 2.25 மணி நேரம் சரியான நேரம். அதுவும் பஞ்சபூதங்களில் ஆகாய பூதம் ஆளுமை செய்யக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் இந்த முத்திரையை தொடர்ந்து செஞ்சீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில எதிர்மறை அப்படிங்கிறத பார்க்கவே மாட்டீங்க. முத்திரை எப்படி செய்யணும்? இடது கையை இந்த உள்ளங்கை பகுதி வந்து முன்னோக்கி இப்படி வச்ச மாதிரி இடது கை எடுத்து இப்படி முன்னோக்கி இப்படி வச்சுக்கணும். அதாவது இடது கையில் ஆசீர்வாதம் பண்ற மாதிரி இப்படி முன்னோக்கி வச்சுக்கணும். வைக்கும்போது இந்த விரல்கள் அத்தனையுமே சேர்ந்த நிலையில இருக்கணும். சும்மா இப்படி விரிச்செல்லாம் வைக்கக்கூடாது, முத்திரையோட பலன் மாறி போயிடும். இப்படி சேர்ந்த நிலையில இருக்கணும். இந்த விரலும் இப்படி சேர்ந்த மாதிரி இப்படித்தான் இருக்கணும். எதையுமே வந்து தனியாக பிரித்து எடுக்கக்கூடாது இந்த கண்டிஷன்ல. வலது கையில முஷ்டி மாதிரி இந்த 4 விரல்களையும் உள்ளங்கையில் இப்படி வைக்கணும், பெருவிரலை இப்படி மேலே வச்சுக்கணும். இதை என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த புறங்கை பகுதியை இடது கையோட புறங்கையில் இருக்கிற மாதிரி இப்படி வச்சுக்கணும். இதை கொண்டு வந்து இடது கையோட புறங்கையில் இப்படி ஒட்டுற மாதிரி இப்படி வச்சுக்கணும். இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்படி என்ன பண்ணணும்னா கரெக்டாக விசுத்திக்கு நேராக வைக்கணும், அதாவது தொண்டைக்கு நேர இந்த மாதிரி வச்சு விசுத்திக்கு நேரம் இப்படி வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும், கண்கள் மூடியபடி கிரீம் அப்படிங்கிற பீஜத்தை சொல்லணும். இக் ரீ இம் கிரீம் அப்படிங்கிற பீஜத்தை கண்கள் மூடியபடி சொல்லணும். ரொம்ப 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 முக்கியமானது. இந்த மாதிரி சென்சிட்டிவான முத்திரைகள் செய்யும் பொழுது கண்கள் கண்டிப்பாக மூடி இருக்கணும். மூடி இருந்தால் தான் அந்த உள்ளுக்குள்ளார ஒளிஞ்சிருக்கக்கூடிய உங்களை பாதுகாக்கக்கூடிய அந்த எனர்ஜி நல்லா கிரியேட் ஆகும். எல்லாத்துலேயுமே ஒரு அர்த்தம் இருக்குது, அந்த அர்த்தத்தின் பிரகாரம் தான் செய்யணும். அப்போ கண்கள் மூடியபடி கிரீம் அப்படிங்கிற பீஜத்தை கிரீம் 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 இந்த மாதிரி தொடர்ந்து 15 நிமிடங்கள் வரைக்கும் செஞ்சீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் டேலேருந்தே உங்களால் ரிசல்ட்டை பார்க்க முடியும்.